வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அனைத்து ஏல சொத்துக்களையும் எங்கள் வெப்சைட்டில் காணலாம். கூகுளில் டைப் செய்யவும் வேலாயுதம் அஸ்வின் அஞ்சு dot blogspot dot com. Telegram குருவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் சீரியல் நம்பர் இரநூத்தி இருபத்தொம்போது அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை இருபத்தி எட்டு. கட்டப்பட்ட பரப்பளவு ஐநூற்றி எழுபத்தோரு சதுரடி. முதல் மாடி அப்பார்ட்மெண்ட்டு. யூடிஎஸ் நூற்றி ஐம்பது சதுரடி. பட்டா நிலம். விலை வந்து பதினேழு லட்சம். ஏலம் வந்து பதினாறு அக்டோபர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. வீடு சீரியல் நம்பர் இரநூத்தி முப்பது. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு சதுரடி. விலை வந்து எண்பத்தஞ்சு லட்சம். கலைமகள் சபா, கலைமகள் நகர், மாதவரம், கடப்பா சாலை, டீச்சர்ஸ் காலனி, கொளத்தூர், சென்னை தொண்ணூற்றி ஒன்பது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி முப்பத்தொன்று சீரியல் நம்பர் அடுக்குமாடி. கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுரடி. யூடிஎஸ் இரநூத்தி பதினேழு சதுரடி. விலை வந்து இருபத்தொம்பது லட்சம். ஏலம் வந்து வியாழன் ஒன்பது அக்டோபர். அடுக்குமாடி எண் எஸ் த்ரீ இரண்டாவது மாடி, பள்ளிக்கரணை, சென்னை நூறு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அடுக்குமாடி. பில்டப் ஏரியா ஆயிரத்தி எண்பத்தாறு சதுரடி. யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தஞ்சு சதுரடி. கார் பார்க்கிங் உள்ளது. ஐம்பது லட்சத்து அறுபத்தி மூணாயிரம். ஏலம் வந்து பதினேழு அக்டோபர் காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். அடுக்குமாடி எண் எஃப் ஒன் முதல் தளம், பள்ளிக்கரணை. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி முப்பத்தி மூணு சீரியல் நம்பர் வீடு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எழுபத்தெட்டு சதுரடி. யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தோரு சதுரடி. டூ பிஹெச்கேங்க. அப்பார்ட்மெண்ட் விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம். வெள்ளி பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முதல் தளம், பள்ளிக்கரணை, சென்னை நூற்றி அஞ்சு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். உடனடியாக என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு அடுக்குமாடி. நிலப்பரப்பளவு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடி. விலை வந்து ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்து ஐம்பத்தொம்போதாயிரம். ஏலம் வந்து பதினாறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் ரெண்டு டு மூணு, செனாய் நகர் மே மேற்கு.
ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுங்க. சென்னை முப்பது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அலுவலகம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சீரியல் நம்பர் வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. சூப்பர் பில்டப் ஏரியா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு சதுரடி. நிலப்பரப்பளவு வந்து ஆயிரத்தி நூற்றி பத்து சதுரடி. ஒரு ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சி கோடி, ஒரு கோடியே எழுபத்தஞ்சி லட்சங்க. பதினேழு அக்டோபர் பதினொன்றரை டு பன்னெண்டரை சனாய் நகர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். சீரியல் நம்பர் இரநூத்தி முப்பத்தாறு, எண்ணூற்றம்பது சதுரடி. யூடிஎஸ் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி. விலை வந்து நாற்பத்தோரு லட்சம். ஏலம் வந்து ஒன்பது அக்டோபர். அடுக்குமாடி எண் எஸ் ரெண்டு, ரெண்டாவது தளம், அயனாவரம், சென்னை இருபத்தி மூணு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டு கோடி முப்பது அக்டோபர் காலை பதினொன்றுலேருந்து ப பதினோரு மணி, சென்னை நாற்பது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி முப்பத்தெட்டுங்க சீரியல் நம்பர். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது சதுரடி. கட்டப்பட்ட பகுதி தோராயமாக ஆயிரத்தி இரநூறு சதுரடி. விலை வந்து மூணு கோடியே எண்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபது. பதினாலு அக்டோபர் ஏலம். இந்த சொத்துக்கு நாங்கள் நாவலர் நகர், அண்ணா நகர் மேற்கு, சென்னை நாற்பது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி முப்பத்தொம்போது. அடுக்குமாடி கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சதுரடி. யூடிஎஸ் ஐநூற்றி அறுபத்தாறு சதுரடி. ஸ்டில்ட்டு தரையில் ஒரு க கவர்டு கார் பார்க் இருக்குது. ஒரு கோடியே பத்தொம்போது லட்சங்க. செவ்வாய் முப்பது செப்டம்பர் பதினொன்றுலேருந்து ஒன்று வரைக்கும் ஏலம். அடுக்குமாடி ஆறு, இரண்டாவது தளம், அண்ணா நகர் மேற்கு, சென்னை நாற்பதுங்க. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் வந்து இரநூத்தி நாற்பது. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பளவு ரெண்டாயிரத்தி நாற்பது சதுரடி. விலை வந்து ரெண்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சங்க. ஏலம் வந்து இருபத்தொம்போது செப்டம்பர். அமிஞ்சி கரைங்க. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு.
சீரியல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்று. பில்டப் ஏரியா வந்து ஆயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி எண்பத்தஞ்சு சதுரடி. பேங்க் கோட் பண்ணிக்க ப்ரைஸ் ஐம்பத்தாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம். ஏலம் வந்து எட்டு அக்டோபர் காலை பதினொன்று நாலு. பிளாட் எண் எஃப் டூ, முதல் தளம், கொரட்டூர், சென்னை எண்பது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுக்குமாடி எண் எஃப் த்ரீ. கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி ஐம்பத்தோரு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ. கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி எண்பத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ் முன் முந்நூற்றி பன்னெண்டு சதுரடி. விலை வந்து அறுபத்தெட்டு லட்சத்து நாற்பதாயிரத்தி நூற்றி எண்பது. ஒன்பது அக்டோபர் காலை பதினொன்று பன்னெண்டு. கள்ளிக்குப்பம், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூணு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு. அடுக்குமாடி சூப்பர் பில்டப் ஏரியா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் நூற்றி முப்பத்தோரு சதுரடி. விலை முப்பத்தேழு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம். பதினஞ்சு அக்டோபருங்க. ஏலம். இடம் வந்து சிக்ஸ்டீன்த்து ஃப்ளோருங்க. வாட்டர் கனால் ரோடு, நீ நீர் கால்வாய் சாலைனா வாட்டர் கனால் ரோடு, கொரட்டூர் எண்பது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி நாற்பத்தி நாலு அடுக்குமாடி தொள்ளாயிரம் சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பத்து. ஸ்டில்ட்டு தரையில் கார் பார்க்கிங் இருக்குங்க. அறுபத்தொரு லட்சத்தி முப்பதாயிரம். இருபத்தி மூணு அக்டோபர். அடுக்குமாடி எண் எஸ் ரெண்டு, இரண்டாவது தளம், தாத்தங்குப்பம், வில்லிவாக்கம், சென்னை நாற்பத்தொம்பது. சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிற உடனடியாக என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு சீரியல் நம்பர் அடுக்குமாடி ஆயிரத்தி நாற்பது சதுரடி, நான்காவது தளம், பெருமாளகரம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், ஐம்பத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. பதினெட்டு அக்டோபர். பி நானூற்றி பன்னெண்டு, அம்பத்தூர் தாலுகா. அந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு. அடுக்குமாடி பில்டப் ஏரியா வந்து அறுநூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி எழுபத்தொம்போது சதுரடி, இருபத்தொம்போது லட்சம். அக்டோபர் ஒன்பது அக்டோபர் ஏலம். அடுக்குமாடி எண் இரண்டாவது தளம், தேவி வைஷ்ணவி நகர், திருமுல்லைவாயல் அறுபத்தி ரெண்டு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்ய உடனடியாக என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு.
சீரியல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு அடுக்குமாடி, கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி நாற்பத்தொம்போது சதுரடி, கார் பார்க்கிங் உள்ள இருபத்தி ரெண்டு லட்சத்து பத்தாயிரம். ச பதினெட்டு அக்டோபர் ஏலம். அடுக்குமாடி எண் எஃப் ரெண்டு, முதல் தளம், கன்னடபாளையம், ஆவடி, சென்னை எழுபத்தொன்று. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின். மொபைல் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி நாற்பத்தெட்டு அடுக்குமாடி, பில்டப் ஏரியா வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு லட்சம். அக்டோ ஒன்பது அக்டோபர் ஏலம். அடுக்குமாடி, தாமரை நகர், திருமுல்லைவாயல், சென்னை அறுபத்தி ரெண்டு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி நாற்பத்தொம்போதுங்க சீரியல் நம்பர் வீடு, நிலப்பரப்பு முந்நூற்றாறு சதுரடி, கொலடி கிராமம் கோலடி கிராமம், அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். பேங்க் கோட் பண்ண ப்ரைஸு ஒன்பது லட்சத்தி பதினோராயிரம். விலை வந்து இருபத்தொன்று இருபத்தி மூணு அக்டோபர் வந்து ஏலம். கிருஷ்ணா நகர், கோ கோலடி கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி ஐம்பது அடுக்குமாடி, சூப்பர் பில்டப் ஏரியா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி இருபத்தி மூணு சதுரடி, பார்க்கிங் இருக்குங்க. இருபத்தொம்பது லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். எட்டு அக்டோபருங்க, பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். அடுக்குமாடி எண் ஏஎஃப் ஒன் முதல் தளத்தில் திருமுல்லைவாயிலில் ஏலத்துக்கு இருக்குது. சென்னை அறுபத்தி ரெண்டு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி ஐம்பத்தொன்று அடுக்குமாடி பில்டப் ஏரியா தொள்ளாயிரத்தி பத்து சதுரடி, முந்நூற்றி நாற்பத்தெட்டு யூடிஎஸ் முப்பத்தி நாலு லட்சம். எட்டு அக்டோபர் ஏலம். பிளாட் எண் அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர், ஜெயின் நகர், அயப்பாக்கம் கிராமம், ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீரியல் நம்பர் வீடு, கட்டப்பட்ட பகுதி ஐநூற்றி எழுபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூறு சதுரடி, விலை வந்து முப்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம். ஏலம் வந்து ஏழு அக்டோபர். அடுக்குமாடி எண் நானூற்றி பதினொன்று, நான்காவது ஃப்ளோர், திருமுல்லைவாயல், ஆவடி தாலுக்கா. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு அல்லது மிஸ்கால் கொடுங்கள் ஒன்பது நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு. உங்கள் சொ பெயரில் சொத்து பதிவு சேவை வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ச ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணால் தான் கூகுள்லேருந்து ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் லேட்டஸ்ட் வீடியோஸ் வரும். ஷேர் பண்ணலாமே நண்பா, உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இது வந்து உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.